வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் senaikilangu வச்சு சுக்கா வறுவல் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ பக்கம் senaikilangu எடுத்துங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்பவும் சிறுசாக இல்லாமல் மீடியமான துண்டுகளில் இந்த மாதிரி தோலெல்லாம் சீவி நறுக்கி வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வருதுங்க. senaikilangu சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதுங்க. இது நம்ம தண்ணியை வடிச்சிட்டு மறுபடியும் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கத்தான் போகிறோம். சில senaikilangu வந்துங்க ஒரு சில சமயம் அரிப்புத்தன்மை ஏற்படும். புது கிழங்கா இருந்துச்சுனாங்க, பழைய கிழங்கா இருந்தால் உங்களுக்கு அரிப்புத்தன்மை ஏற்படாது. இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக புளித்தண்ணி கரைச்சி விட்டுக்கிட்டால் உங்களுக்கு அந்த அரிப்புத்தன்மை ஏற்படாது. கொஞ்சமாக புளியை கரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். senaikilangu வேகிறது கூடவே அரை உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. தண்ணி வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணியை நல்லா வடித்து வச்சுட்டுங்க. சூடாறிடுச்சு. இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி முடிஞ்ச அளவுக்கு நல்லா வடித்து எடுத்துடணும். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு லேசாக செவந்து வரும்போது நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுக்க வேண்டியதில்லை. ஓரளவுக்கு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிட்டாலே போதும். பாருங்க, எண்ணெயில் இந்த அளவுக்கு செவந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். சுக்காவுக்கு தேவையான மசாலா பொருள் எல்லாமே வெறுங்கடாயில் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உருண்டை மல்லி தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, இது கூடவே சிறுதுண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு பெரிய சைஸ் ஏலக்காய். கருகு விட்டுறக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் நல்லா மணம் வர அளவுக்கு லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். வறுத்த பொருள் நல்லா சூடாறிச்சுங்க. ட்ரை மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கலாம். சுக்காவுக்கு தாளிச்சு விட்ருக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் பொடியாக நறுக்கியும் கூட சேர்த்துக்கலாம். இது கூட சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுட்டுங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தக்காளி எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரக்கு சுக்காவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கிழங்கு வேக வைக்கும் போதே அரை உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். இப்போ நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். இது கூட உப்பை வறுத்து வச்ச சுக்கா பொடியிலேருந்து பாதி சேர்த்துக்கலாங்க. கடைசியாக பாதி சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா பொடி சேர்த்துட்டு வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வறுத்து வச்சுருக்கிற சேனக்கிழங்கை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நல்லா மசாலாவெல்லாம் பிடிக்கட்டும். சேனக்கிழங்குல கொஞ்சம் ட்ரை ஆகி வரட்டும். இப்போ கடைசியாக எடுத்து வச்சுருக்கிற பாதி பொடியை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டுங்க லோ ஃப்ளேமில். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சேனக்கிழங்கு வச்சு சுக்கா வறுவல் செய்துட்டுங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.